உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்வது லேசான காரியம் என்று 2 நாளாகமம் 14:11 சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாட்களிலே நீ பலமில்லாதபடி பலனற்ற சூழ்நிலை உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று மனம் கலங்கி கொண்டிருக்க உன்னை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு பலனாக உதவி செய்கிற தேவனாக இருக்கிறேன். எனவே என்னிடத்திலே வாஞ்சையோடு விருப்பத்தோடு எதிர்பார்ப்போடு நோக்கி பார்க்க ஜெபிக்கும்போது உன் குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகள், உன் குடும்பத்தில் இருக்கிறதான பலவீனமான சம்பவங்கள், ஊழியத்தில் இருக்கிற பலவீனமான சூழ்நிலைகள், வருமானத்தை எதிர்காலத்தில் உதவி செய்யலாத நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு நான் உதவி செய்ய உன் குடும்பத்தை, ஊழியத்தை, வேலையை மேன்மையாய் வைக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறேன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உதவி செய்கிற தெய்வத்தை அனுப்பி, உதவி செய்கிற மக்களை அனுப்பி உன்னை மேன்மையாய் தேசத்தில் ஆசீர்வாதம் வைப்பேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.